நான் தான் ரவுடி, நான் தான் ரவுடின்னு வடிவேல் சொல்ற மாதிரி நான் தான் அடுத்த முதல்வர், நான் தான் அடுத்த முதல்வர் நம்ம சொன்னா மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நம்முடைய களமும் நம்முடைய செயலும் தான் நம்மை அந்த இடத்திற்கு கொண்டு போய் நிறுத்தும். யார் யாரோ அந்த பீடத்திற்கு ஆசைப்படுகிற போது thirumavalavan அந்த இடத்திலே அமர்ந்தால் என்ன என்று உழைக்கிற மக்கள் சொல்லட்டும்,
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
வாக்காளர்கள் சொல்லட்டும். நம்ம கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுன் அவர் தான் இந்த குழப்பங்களுக்கெல்லாம் காரணம். thirumavalavan அவர் தான் இயக்கி கொண்டிருக்கிறார். thirumavalavan ஹீரோவா நடிச்சு அந்த படத்தை இயக்குற அளவுக்கு இன்னும் யாருக்கும் தகுதி இல்லை. ரோடு அகலப்படுத்துறாங்கன்ட்டு தைலாபுரத்தில் 3 சிலையை வச்சாங்க. அதில் அம்பேத்கர் சிலையும் வச்சாங்க. நான் போய் திறந்தேன். அம்பேத்கர் சிலைகளை திறந்தவர் தான். அதனால தான் நாங்கள் பாராட்டணும். தமிழ் குடிதாங்கி என்கிற பட்டத்தை கொடுத்து அவரை சிறப்பு செய்து உயரிய பீடத்தில் அமர்த்தி இந்த மக்களிடத்தில் இவரை ஆதி திராவிடர்களின் பகைவராக பார்க்க வேண்டாம், இவருக்கும் சமூக நீதி பார்வை உண்டு, வன்னியர் சமூகம் என்கிற ஒரு உழைக்கும் வர்க்கத்தின் சமூக நீதிக்காக இடஒதுக்கீட்டுக்காக போராட்டம் நடத்தியவர், பெரியார் வழியில் வந்தவர், அம்பேத்கர் கொள்கையும் ஏற்றுக்கொண்டவர். இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் ஒரு கட்சியின் பொதுச் செயலாளராக ஒரு தலித் ஒருவரை சட்டப்பூர்வமாக பைலா அடிப்படையிலே நியமனம் செய்கிற ஒரு நிலைப்பாட்டை எடுத்தவர் அவர். அதை நாங்கள் பாராட்டினோம். அம்பேத்கர் சிலைகளை ஆங்காங்கே நிறுவினார், அதை நாங்கள் பாராட்டினோம். குடிதாங்கி என்கிற இடத்திலே பிணத்தை எடுத்து செல்வதற்கு அங்கே சென்ற போது சொந்த சமூகத்து மக்களாலேயே அவர் அவமானப்படுத்தப்பட்டார். அதனால்தான் தமிழ் குடிதாங்கி என்கிற பட்டத்தை மேலூருக்கு வரவழைத்து மதுரை மாவட்டத்தில் 1990 91 அவருக்கு நாங்கள் அந்த விருதினை வழங்கினோம். தமிழ்நாட்டிலே தலித் நான் தலித் என்கிற ஒரு அரசியலை முதன் முதலில் இந்தியாவிலேயே ஒரு மாநில அரசியலில் விதைத்தவர், தலித் வெறுப்பை விதைத்தவர். அதனால் தான் அவரோட சேர முடியாதுன்னு நம்ம சொல்றோம். நான் தான் ரவுடி, நான் தான் ரவுடின்னு வடிவேல் சொல்ற மாதிரி நான் தான் அடுத்த முதல்வர், நான் தான் அடுத்த முதல்வர் நம்ம சொன்னா மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நம்முடைய களமும் நம்முடைய செயலும் தான் நம்மை அந்த இடத்திற்கு கொண்டு போய் நிறுத்தும். பொதுமக்களே பேசுவாங்க, ஏன் இவன் சொல்றான் அவன் சொல்றான், ஏன் thirumavalavan வரக்கூடாதா என்று மக்கள் பேசட்டும். யார் யாரோ அந்த பீடத்திற்கு ஆசைப்படுகிற போது thirumavalavan அந்த இடத்திலே அமர்ந்தால் என்ன என்று உழைக்கிற மக்கள் சொல்லட்டும், வாக்காளர்கள் சொல்லட்டும். அதுக்கு நீங்க ஊடகத்தை நம்பி இருக்கிறதோ அல்லது மற்றவர்களை நம்பி இருக்கிறதோ பயன்படாது. எப்போதும் மக்களோடு இருப்பதுதான் பயன்படும். மக்களுடைய பிரச்சனைகளுக்காக பேசுவது என்பதுதான் பயன்படும்.
இன்னைக்கு 2 நாளாக வந்து அப்படியே அப்படியே புரட்டி திரிக்கிறான். என்ன திரிக்கிறான்னா, நம்ம கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுன் அவர் தான் இந்த குழப்பங்களுக்கெல்லாம் காரணம். thirumavalavan அவர் தான் இயக்கி கொண்டிருக்கிறார், அவர் தான் இயக்குனர். thirumavalavan ஹீரோவா நடித்து அந்த படத்தை இயக்குற அளவுக்கு இன்னும் யாருக்கும் தகுதி இல்லை. அப்படிதான் நான் சொல்லுவேன். என்னை இயக்குவதற்கான இயக்குனர்கள் இங்கே யாரும் இல்லை. அவர் நல்லெண்ணத்தோடு இந்த கட்சியில் வந்து இணைந்திருக்கிறார். அவருக்கு நினைச்சிருந்தா வேற எந்த கட்சியிலும் போய் சேர முடியும். அவரை நான் முத முதல்ல பார்க்கிற போது, அவருடைய அலுவலகத்தில் பார்க்கிற போது எனக்கு வியப்பா இருந்தது. என்ன வியப்புனா, ஒரு பக்கம் காந்தி சிலை, இன்னொரு பக்கம் அம்பேத்கர் சிலை வச்சிருந்தார். காந்தி சிலையும் அம்பேத்கர் சிலையும் ஒரு இடத்துல இருக்காது. ஏன்னா ரெண்டு பேரும் அப்படி ஒரு கான்ட்ராடிக்ஷன் உள்ள தேசிய தலைவர்கள். காந்தின்னா அம்பேத்கருக்கு பிடிக்காது, அம்பேத்கர்னா காந்திக்கு பிடிக்காது. இது என்ன இவ்வளவு பெரிய முரணா இருக்கு அப்படின்னு நான் பார்த்தேன். அப்புறம் அவருடைய அலுவலகங்கள்லாம் வந்து கான்ஸ்டிடியூஷனுடைய பிரியாம்பிள் வச்சிருந்தார். நாம வந்து இப்ப பேசக்கூடிய அந்த முகப்புரை இருக்கு இல்லையா, அந்த முகப்புரையை அவர் ஃப்ரேம் பண்ணி ஃப்ரேம் பண்ணி எல்லா இடங்களையும் வச்சிருந்தார். எந்த தலித் இயக்கத்தோடு அவருக்கு எந்த தொடர்பும் கிடையாது. முத முதல்ல நான் பார்க்கிற போதே, அதற்கு முன்பே அவருக்கு அம்பேத்கரை பிடித்திருந்தது. காந்தியின் சமதர்ம கோட்பாடும் புரட்சியாளர் அம்பேத்கரின் சாதிய ஒழிப்பு கோட்பாட்டிலும் அவருக்கு ஒரு ஈடுபாடு இருந்தது. நான் கேட்டேன், என்னங்க இதை பார்த்தவொடனே எனக்கு ரொம்ப ஷாக்காக இருக்குது, ரெண்டு பேரும் எப்படி ஒன்றா வச்சிருக்கிறீங்க? நாங்கள் காந்தியை வந்து எங்கேயுமே பயன்படுத்துறதில்லை, நாங்கள் வைக்கிறதில்லை, அம்பேத்கரை வைக்கிறவங்க யாரும் காந்தியை வைக்க மாட்டாங்க அப்படின்னு நான் சொன்னேன். அப்போ அவர் சொன்னார், நான் வந்து பொலிட்டிக்கல் சயின்ஸ் படித்தேன், நான் பாலிடிக்ஸில் ரொம்ப ஈடுபாடு, எனக்கு காந்தியும் பிடிக்கும் அம்பேத்கரையும் பிடிக்கும். காந்தியை பிடிக்கிறவங்க அம்பேத்கர் பேரையே சொல்ல மாட்டாங்க, சாதியவாதிகள் அம்பேத்கர் பேரை சொல்ல மாட்டாங்க. ஒரு அரசியல் கட்சி தலைவர், தலித் அல்லாத ஒரு அரசியல் கட்சி தலைவர் வீட்டில் கூட நீங்க அம்பேத்கர் படத்தை பார்க்க முடியாது, படத்தை பார்க்க முடியாது. தலித் அல்லாத ஒரு அரசியல் கட்சி தலைவர் வீட்டில் கூட அம்பேத்கர் படத்தை பார்க்க முடியாது. ரோடு அகலப்படுத்துறாங்கன்ட்டு தைலாபுரத்தில் 3 சிலையை வச்சாங்க, அதில் அம்பேத்கர் சிலையும் வச்சாங்க. நான் போய் திறந்தேன். அவர் கொஞ்சம் அம்பேத்கர் மீது உள்ளபடியே பற்றுதல் கொண்டவர் தான். யாரு? மருத்துவர்.
அம்பேத்கர் கொள்கையை பேசியவர் தான், இல்லைன்னு நாம சொல்லலை. அம்பேத்கர் சிலைகளை திறந்தவர் தான். அதனால தான் நாங்கள் பாராட்டணும். தமிழ் குடிதாங்கி என்கிற பட்டத்தை கொடுத்து அவரை சிறப்பு செய்து உயரிய பீடத்தில் அமர்த்தி இந்த மக்களிடத்திலே இவரை ஆதி திராவிடர்களின் பகைவராக பார்க்க வேண்டாம், இவருக்கும் சமூக நீதி பார்வை உண்டு, வன்னியர் சமூகம் என்கிற ஒரு உழைக்கும் வர்க்கத்தின் சமூக நீதிக்காக இடஒதுக்கீட்டுக்காக போராட்டம் நடத்தியவர், பெரியார் வழியில் வந்தவர், அம்பேத்கர் கொள்கையும் ஏற்றுக்கொண்டவர். இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் ஒரு கட்சியின் பொதுச் செயலாளராக தலித் ஒருவரை சட்டப்பூர்வமாக பைலா அடிப்படையிலே நியமனம் செய்கிற ஒரு நிலைப்பாட்டை எடுத்தவர் அவர். அதை நாங்கள் பாராட்டினோம். அம்பேத்கர் சிலைகளை ஆங்காங்கே நிறுவினார், அதை நாங்கள் பாராட்டினோம். குடிதாங்கி என்கிற இடத்திலே பிணத்தை எடுத்து செல்வதற்கு அங்கே சென்றபோது சொந்த சமூகத்து மக்களாலேயே அவர் அவமானப்படுத்தப்பட்டார். அதனால்தான் தமிழ் குடிதாங்கி என்கிற பட்டத்தை மேலூருக்கு வரவழைத்து மதுரை மாவட்டத்தில் 1990 91 அவருக்கு நாங்கள் அந்த விருதினை வழங்கினோம். இதெல்லாம் நாங்கள் அங்கீகரிச்சிருக்கிறோம். அம்பேத்கர் சுடர் விருதினை வழங்கி அங்கீகரித்திருக்கிறோம். thirumavalavan ஐ எந்த வகையில் நீங்கள் அங்கீகரித்தீர்கள்? அவதூறு பரப்பப்பட்டது. நாட்டில் நடக்கிற காதலுக்கு thirumavalavan தான் காரணம், காதல் திருமணங்களுக்கு thirumavalavan தான் காரணம், அது உண்மையான காதல் இல்லை, நாடக காதல், இவனை ஏன் இன்னும் உயிரோடு விட்டு வைத்திருக்கிறீர்கள் என்று பெரியார் பார்ப்பனர் அல்லாதார் இயக்கத்தை இந்த மண்ணிலே உருவாக்கினார். பெரியார் பெயரை சொன்ன மருத்துவர் ராமதாஸ் தலித் அல்லாதார் இயக்கத்தை உருவாக்கினார். பிராமின் நான் பிராமின் என்பதுதான் இதற்கு முன்பு இருந்த அரசியல். தமிழ்நாட்டிலே தலித் நான் தலித் என்கிற ஒரு அரசியலை முதன் முதலில் இந்தியாவிலேயே ஒரு மாநில அரசியலில் விதைத்தவர், தலித் வெறுப்பை விதைத்தவர். அதனால் தான் அவரோட சேர முடியாதுன்னு நம்ம சொல்றோம். அவருடைய உள்ளீடான நோக்கம் என்பது ரொம்ப மிகவும் ஆபத்தானதாக இருந்ததை மிக காலம் கடந்து நாங்கள் புரிந்து கொண்டோம். ஆதவ் அர்ஜுன் அவர்கள் அம்பேத்கர் சிலையை வைத்திருக்கிறார், அம்பேத்கர் படத்தை வைத்திருக்கிறார். அவருக்கும் நமக்குமான நட்பு மேலோங்கிய நிலையிலே நான் இந்த இயக்கத்தில் சேர்ந்து ஒடுக்கப்பட்ட மக்களின் விடுதலைக்காக என்னை ஒப்படைத்துக் கொள்ள விரும்புகிறேன் என்று வெல்லும் ஜனநாயக மாநாட்டில் வெளிப்படையாக தன்னை இணைத்துக் கொண்டார். அவருக்கு ஒரு நல்லெண்ணம் இருக்கு, இந்த கட்சி பெரிய கட்சியா வரணும், ஆட்சிக்கு வரணும், முதல்ல ஆட்சி அதிகாரத்தில் இடம் பெறணுங்கிற ஒரு நல்லெண்ணம் இருக்கு, அவ்வளவுதான். ஆனால் ஏதோ ஒரு கட்சிக்குள்ள ரெண்டு குரூப்பா இருக்கு, ஒருத்தருக்கு இப்படி பேசுறாங்க இப்படி பேசுறாங்க, இதுக்கு ஒரு ஸ்டோரி. இந்த ஊடகங்களுடைய சதி வேலைகள்.
நான் கள்ளக்குறிச்சி போனது தன்னியல்பாக போனேன். ஆர்ப்பாட்டம் நடத்தினது தோழர்கள்ட்ட யார்ட்டையும் நான் கலந்து பேசல, நானாக அறிவித்தேன். மாநாட்டை அறிவித்தது அந்த மேடையில் எக்ஸ்டம்போரா பேசும்போது நான் சொன்னேன். ரவிக்குமார்கிட்டையோ அல்லது சிந்தனை செல்வன்ட்டையோ அல்லது வேறு முன்னணி பொறுப்பாளர்கிட்டயோ நான் யார்ட்டையும் பேசலை. ஆனால் இந்த பிரச்சனையை இப்படி எழுந்து மாநாடாக நடத்தி இப்படி ஒரு முரண்பாட்டை ஏற்படுத்துவதற்கு ஆதவ் அர்ஜுன் தான் ஐடியா கொடுத்தாரு. எப்படியெல்லாம் கற்பனை பாருங்க. இது சமூக ஊடகங்களில் வர்றது நீங்க புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சொல்றேன். அவர் ஏதோ பண்றார் அப்படிங்கிறார்ல. நல்லெண்ணத்தோடு ஒடுக்கப்பட்ட மக்களின் நலன்களுக்காக இன்றைக்கு போராடுகிற இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அதிலே நான் thirumavalavan தலைமையை ஏற்று செயல்பட விரும்புகிறேன் என்று அவர் முன்வந்தார் என்பதுதான் உண்மை. இப்போ அவங்களுக்கு என்னன்னா, ஏன் இவர் போய் ஒரு அதிமுகவில் சேர்ந்திருக்கலாமே, காங்கிரஸில் சேர்ந்திருக்கலாமே, திமுகவிலே நீடிச்சிருக்கலாமே, இப்படிலாம் போய் விடுதலை சிறுத்தைகளோடு சேர்றதுனால thirumavalavan ஐ நம்ம வந்து ஒரு சாதி கட்சின்னு பிராண்ட் பண்ண முடியாமல் போகுதே. அவர் ஆதவ் அர்ஜுன் தான் பேர் வச்சிருக்கிறார், இவனுனா அர்ஜுன் ரெட்டின்னு எழுதுறானு சேர்த்து. அவர் ஒரு இடத்துலையும் சாதி பேரை சொன்னது கிடையாது. அவனு கண்டுபிடிக்கிறானோ போட்டு பூத கண்ணாடி வச்சு. அவர் வளர்ந்த முறை வந்து அவர் வாழ்ந்த முறை, கற்ற முறை எல்லாம் அவர்கிட்ட பேசியிருக்காரு. ஒரு நாள் எனக்கு வந்து சாதிய வட்டமே எனக்கு நட்பு கிடையாது, உறவே கிடையாது. அந்த சாதியாரோட எனக்கு வந்து நெருக்கம் கிடையாது. அப்படி ஒரு உணர்வே எனக்கு இதுவரையிலும் வந்தது இல்லை. அதுதான் அவருடைய ஸ்டேட்மெண்ட். எந்த சாதி சங்கத்தோடும் அவருக்கு தொடர்பு கிடையாது, சாதியவாதிகளோடு தொடர்பு கிடையாது. நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதற்காக இதை சொல்லுகிறேன். தோழர்களே, மது ஒழிப்பு மாநாடு என்பது, போதைப்பொருள் ஒழிப்பு மாநாடு என்பது மக்கள் நலனில் இருந்து எடுக்கப்பட்ட ஒரு முடிவு. இது யாரும் திட்டம் போட்டு கொடுத்து அறிவிக்கப்பட்ட ஒன்று அல்ல. ரெண்டு கோரிக்கைகள் தான். ஒன்று, தமிழ்நாட்டில் முழு மதுவிலக்கு. இரண்டாவது, தேசிய அளவில் மதுவிலக்கு கொள்கை.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.